பேச மறையாது.
எல்லாம் மைக் டவுன் பண்ணுங்கப்பா, ஏன் எல்லாரும்.
புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அங்கிள் அவருடைய இந்த இறப்பு வந்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மட்டும் இல்லாமல் எங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். ரொம்ப ஒரு தைரியமான ஒரு மனிதர், ரொம்ப பாசமாக இருப்பார். அப்பாவோட ஒரு படம் வள்ளல்னு ஒரு படம் ரிலீஸ் அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனை இருந்தது அந்த படத்துக்கு. அப்போ கூட நின்று அந்த படத்தோட ரிலீஸுக்கு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அன்றைக்கி வந்து அவர் தான் ஒரு மிகப்பெரிய காரணம். அண்ட் நான் சினிமா நடிக்க வந்த புதுசில் வந்து என்னோட படங்களை பார்த்துட்டு கூப்பிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணார். இன்னும் நிறைய நீ வந்து இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த மாதிரி மனசில் நினைக்கிறத ரொம்ப போல்டாக வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருத்தர் அவர் இன்றைக்கி இல்லைங்கிறது வந்து மனசை ஏற்றுக்க மறுக்குது. இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், புதிதாக கண்டு கட்டப்படுற நடிகர் சங்க.
பேச முடியாது உள்ள.
நான் தானே சொல்றேன்.
பாவம்பா அந்த பையன், புது பையன் வேற, ரோடு வைக்காதீங்க.
போலாம் சார்.
Okay sir.
தமிழர் நீதி கட்சியின் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழின உணர்வாளர், சிறந்த நடிகர், உண்மையிலேயே கள்ளங்கபடு சூதுவாது இல்லாத ஒரு மாபெரும் மனிதர், மனிதநேயம் உள்ள நடிகர், தமிழினத்திற்கு பெருமை சேர்த்தவர் என்கிற ஒரு நிலையில இருந்தால் தமிழின மக்கள் சார்பாக அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.